அடிச்சி நிறுத்திடி. இப்படியே விட்டா கால் இல்லாதவனு சொல்லி நாலு தெரு பிச்சை எடுப்பு போல் இருக்க.
ஏரோப்ளேனை விட்டு இறங்குங்க, உங்களை கூட்டிட்டு போறதுக்கு ஆள் வரும்னு சொன்னாங்க. ஒருத்தனையும் காணுமே மச்சான்.
கழுத முண்டை சப்பான்னு வேண்டான்னு சொன்ன கேட்டியாடி? இப்ப நடுத்தெருவுல நிக்க வச்சுட்டியே. முனுசாமி,
எங்க போய் தொலைஞ்சானுங்க இந்த தரித்திர பசங்க?
முனுசாமி, முனு நீ
யோ, நீதான் மயில்சாமியா? நான் தான் உங்களை ஊரை சுத்தி பாக்குறதுக்கு கூட்டு போக வந்திருக்க முனுசாமி.
ஓ நீதான் முனுசாமியா?
இதான் முப்பத்தாளா?
ஏய், இவன் ஒரு மாதிரியான ஆளா இருப்பான் போல இருக்கு. ஆம்பளை பேசுறல்ல, அப்புறம் பொம்பளை கிட்ட என்ன பேச்சு? உன்னை தேடி எங்கெல்லாம் அலையிறது? நான் எவன் காலையிலையா பிடிக்கிறது? இது ஏரோப்ளான் இறங்குற இடமா இது? இவ்வளவு பெரிய சப்பானே இங்கதான் இருக்கும் போல இருக்கு. நடக்க முடியாம என் பொண்டாட்டி உட்கார வச்சு தள்ளிட்டு வர்றான்.
எதுக்கு என்ன? அதான் மயில்சாமின்னு கொட்டையை நின்றல, கண்டுபிடிச்சு வர வேண்டியதானே?
இது மயில்சாமியா?
வேற என்னது?
யார காது குத்துற? எங்க ஊர்ல எல்லாம் மானாவை இப்படி போட்டு ரவுண்டு போட்டிருப்பாங்க. உனக்கு படிப்பு வாசனை இருக்கா?
ம், விதி. ஏதோ படிச்சவனா வந்து மாட்டுவான்னு நினைச்சேன். இவனோடெல்லாம் தாலி இறக்கணும்னு நம்ம தலையில எழுதிருக்கு. ஏன் இந்த வேஷ்டி,
ஏன் வேட்டி வைக்கிற?
இந்த வேஷ்டி எல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல பேண்ட் சட்டை போட்டு வரக்கூடாதாயா?
கிளி பச்சையில ஒரு சொக்கா தச்சு வச்சிருக்கேன். எங்க ஊர் திருவிழாவுக்கெல்லாம் அதைத்தான் போட்டுட்டு போவேன். இந்த கழுத முண்டை கிட்ட சொன்ன கேட்க மாட்டேன்ட்டான்.
பிளேன்ல ஏறின உடனே போட்டியா ஃபுல்லா தண்ணி?
யார் போட்டா? ரெண்டு சேகப்பு சேகப்பா பொம்பளைங்க கிளாஸ்ல ஊத்தி கொடுத்தாங்க. வேண்டான்னு சொன்னா தப்பா நினைச்சுக்குவாங்களேன்னு தான்.
நான் அங்கேயே சொன்ன வேண்டாம்னு, கேட்டியா?
பாப்பாவுக்கு எல்லா வரும் நல்லா தெரியுது.
ஏய், ஊர்ல ஒரு அஞ்சாறு பேரை எசகு பெசகா வெட்டியிருக்கேன்.
மயில்சாமி.